Welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இந்த இறால் வைத்து நல்ல ஒரு அருமையான ரெசிபி தான் பண்ண போகிறோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பால் இறால் தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ரெசிபி வந்து அதிகமாக யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். சாத்து கூட சாப்பிட்றதுக்கும், அது மாதிரி தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு 300 கிராம் இறால் வந்து நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்க்குறேன். க்ரஷ்டு சில்லி, அதாவது அந்த மிளகு வந்து இடித்தது வந்து உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் மிளகாய் தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு டீஸ்பூன் நிறைய சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு. இதுக்கு வந்து நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் தேவையில்லை. ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு வந்து இந்த மாதிரி இடித்தது, 2 பச்சை மிளகா, பெப்பர் பவுடர் சேர்த்துருக்குறோம், க்ரஷ்டு சில்லியும் சேர்த்துருக்குறோம். இந்த பச்சை மிளகா இதுதான் இந்த மாதிரி இந்த ரெசிபிக்கு வந்து காரமாக கிடைக்கக்கூடியது. நீ உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் வந்து ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் பண்ண வைக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் வந்து உடனே கூட சமைச்சிக்கலாம். ஓகே, இது வந்து ஒரு பேன் வந்து சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறோம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்தா போதும். பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்குறேன். இதில் வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த இறாலை சேர்த்துடலாம். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. மீடியத்துக்கும் லோக்கு இடையில வச்சுக்கோங்க. வச்சு நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஒரு 2 நிமிஷம் இப்படி போட்டுட்டு அது 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போட்டுடலாம். அப்படி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். பார்த்தீங்களா, நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஆனால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அந்த டைமில் நாம் வந்து கொஞ்சமாக தேங்காய் பால் இதுக்கு எடுக்கிறோம். நம்ம வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். கெட்டியான தேங்காய் பால். நம்ம முதல்ல வந்து நம்ம எடுப்போமே அந்த தேங்காய் பால் தான். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை வந்து இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை வந்து நம்ம அந்த prawn கூட சேர்க்கும்போது தான் ஒரு தனி டேஸ்ட்டு. பாருங்கள், இது வந்து இந்த prawn திருப்பி போட்டுடலாம். இப்படி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஏன்னா நிறைய நம்மளுக்கு வந்து எண்ணெயும் தேவையில்லை.
ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தான் சேர்த்துருக்குறோம். அந்த இறாலேருந்து வரக்கூடிய எண்ணெய் தண்ணியிலேயே நம்மளுக்கு அது நல்லா வெந்துடும். இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறேன். இந்த தேங்காய் எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த பூண்டு, அது எல்லாமே, இந்த பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்தப்போ நல்ல ஒரு வாசம். இப்போ இது எல்லாமே சேர்த்து ஃப்ரை பண்ணிடலாம். கவனிச்சுக்கோங்க, எப்போவுமே லோ ஃப்ளேமில், லோக்கும் மீடியத்துக்கும் இடையில ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃப்ரை ஆகிடுச்சு. எடுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய் பால் இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்டு அந்த தேங்காய் பால் எல்லாமே கொதித்து நம்ம அந்த பீசஸோடு சேர்ந்து அந்த மசாலா எல்லாம் சேர்ந்து வரும்போது தனி டேஸ்ட்டு. தேங்காய் பாலும் சேர்த்தப்போ நல்ல வாசமாக இருக்குது. தேங்காய் பாலாம் நிறைய தேவையில்லை, கொஞ்சம் போதும். நான் 5 டேபிள் ஸ்பூன் தானே எடுத்துருக்கிறேன், ரொம்ப கம்மியாக போதும். ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், அந்த நம்ம போட்ட தேங்காய் பால், அந்த மசாலா எல்லாமே அந்த அந்த இறாலில் பிடிச்சி அருமையாக இருக்குது. பார்த்தீங்களா, வாசம் அப்படி தூக்குது. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. சாப்பிடாத ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. நான் சொன்னது மாதிரி இந்த இறால் வந்து நம்ம சாத்து கூட மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். Okay, thank you.